இந்த மத போதகர் john jebaraj அவர்கள்
இந்த மாட்டலைன்னு தான் இவரெல்லாம் ஆச்சரியம் பண்ணணும். மற்ற மதத்தில் உள்ளவங்களை திட்டுறது, கலாய்க்கிறது, ஜாதியை பற்றி பேசுறது, இந்த மாதிரி வந்தார். Because our pure Christian கிடையாது. ஒரு கோடியே நாற்பத்தஞ்சு லட்சம் ஃபாலோயர்ஸ் வச்சிருக்காரு அவர் இன்ஸ்டாகிராமில். ஒரே ஒரு நல்ல கருத்து இல்லை, குப்பை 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 தான் அதில் இருக்கு. அப்போ வந்து பொண்டாட்டியை போய் கிளப்புனாராம், பொண்டாட்டி வரலையாம் செக்ஸுக்கு, அதுக்காக அந்த பொண்ணோட தப்பாக இருந்துட்டேன்னு சொல்கிறான் விளக்கம்.
எல்லாம் சின்ன சின்ன பசங்க,
பதினேழு வயசு பதினாறு வயசு, நெய்பர் வீட்டு பக்கத்துட்டு ஒன்று பதினாறு வயசு குழந்தை. நீ முட்டி போட்டு உடனடியாக கடவுள்கிட்ட பாவ மன்னிப்பு கேட்டுரு, இல்லைன்னா நீ ஜெயிலுக்கு போயிடுவேன். அப்போ கூட இவரை மாட்டி விடலை பாரு.
ம்.
டேய், நீ பண்ணது அயோக்கியத்தனம், கடவுள் பேரை வச்சு ஏமாத்துற, உன்னை ரிமாண்ட் பண்ணுறேன் பாரு, உன்னை கம்ப்ளைண்ட் கொடுக்குறேன் பாருன்னு சொல்லவே இல்லை. இப்போ அவரை தேடுறாங்க. இதுதான் பெரிய இறைவனோட தூதராச்சே, தேவ தூதராச்சே. ஒரு ஆன்டிசிபேட்டரி பெயில் வாங்க முடியலையா? இந்த குழந்தைங்களாம் மிரட்டி இருக்காரு, நீ வெளியே போய் சொன்னீங்கன்னா உன்னை கொலை செஞ்சிருவேன். சின்ன பிள்ளைங்க தானே, யார் இருக்கா, ஆதரவற்ற பிள்ளைங்கப்பா, நீ தான் ஆதரவுன்னு அழைச்சிட்டு வந்து நீயே வயிறு தாண்டவுல என்ன பண்ண முடியும்? கட்டி பிடிச்சா அது எப்படி தப்பாயிடும்? இவர் பெரிய ஹெலன் கெல்லரு, இந்த பையன் இப்ப பேச போறான் பாருங்க அப்படின்னா, ஓ பேசிட்டான் பாருங்கன்னு பேசுறான்.
அது எப்படி சார் பேச வைக்க முடியும்? இவ்வளோ பிறவில இருந்து பேசாதவன்.
அப்பா அதான்ப்பா, நம்ம எண்டு டாக்டராலே முடியாது. இறந்தவர்களை உயிர் உண்டாக்க முடியுமா அவரால் அப்படின்றாயா? யாராலப்பா முடியும்? மெட்ராஸ் மார்ச்சரில் இருக்கு இப்போ போனோம் இரநூறு போனோம், நான் அவனை பெயில் கூட எடுத்துடலாம், வந்து ஒருத்தனை உயிர் உண்டாக்க சொல்லு. ரெண்டு கிட்னி இவங்களுக்கு ஃபெயிலியர் ஆயிடுச்சு, இப்போ இவங்களுக்கு சரியாயிடும். இந்த சிடி கேசட்டை பாருங்க, இந்த சிடி கேசட்டு இது ஒரு வருஷமா ஜெபிச்ச கேசட்டு, சரியாயிடும்னு சொல்லி வயிற்றுல வச்சோன்னே கிட்னி சரியாயிட்டுக்கிறாயா. இப்போ நம்ம பேசுறத பாரு, ஒரு ஆர்எஸ்எஸ்காரன் பேசுற அளவு கொண்டு வந்துட்டாங்க நம்மள. ஏங்க, எல்லா சாமியாரும் கடைசியில் பொம்பளைட்டா போய் நிற்பான். காரணம், பொம்பளைகிட்ட போறதுக்கு தான் சாமியாராவே ஆனான். ஒருத்தர் சொல்லு பாலியல் அபியூஸ்ல மாட்டாத ஒரு சாமியார். இப்போ இதை நம்ம ஓவரா பேசுறோம்ல, சிறுபான்மையினருக்கு எதிராகவே நம்ம பேசிட்டோம்னு கிரியேட் பண்ணுவாங்க. இது ஒரு சாப கேடுங்க இந்த நாட்டில். தப்பு எவன் செஞ்சாலும் தப்பு தான். நீ யார் அனாதை குழந்தைகளை வச்சு ஆசிரமம் நடத்துறது? நீ யாரு? அதுதான் கவர்மெண்ட் நடத்துதப்பா.
இவரோட சொத்து மதிப்பு எவ்வளோ சார் இருக்கும்?
கூட்டி கழிச்சு பார்த்தா பல நூறு கோடி இருக்குங்க அவர்கிட்ட.
அவ்வளோ இருக்குமா சார்?
கண்டிப்பா ஏகப்பட்ட ரூபா உலகம் பூரா இவர் கான்டாக்ட் இருக்கு இவருக்கு.
ஆனால் போலீஸ் அவரை ஒன்றும் அரெஸ்ட் பண்ணாமல் இருக்காங்களே சார்.
அரெஸ்ட் பண்ற இடத்துல எங்க அவங்கெல்லாம் இருக்காங்க. அவ்வளோ அசால்ட்டாக ஒரு கேள்வி கேட்டீங்க.
அவ்வளோ பவர் சார். இந்த மத போதகர் john jebaraj அவர்கள் பார்த்தீங்கன்னா பாலியல் வன்கொடுமையில் மாட்டியிருக்காரு சார். ரெண்டு சிறுமிகளை வந்து பாலியல் டார்ச்சர் பண்ணியிருக்கிறதா சொல்லி போஸ்கோ சட்டத்தில் போலீஸ் அவரை தேடிட்டு இருக்காங்க. அவரை பற்றி சொல்லுங்கள் சார்.
இல்லை, மாட்டலைன்னு தான் இவரெல்லாம் ஆச்சரியம் பண்ணணும். மாட்டினதுல ஒன்றும் ஆச்சரியம்லாம் இல்லையே. இவர் அந்த மாதிரியான குணாதிசயத்தில் தானே இருந்தார்.
ம்
அவரோட பிகினிங் ஸ்டேஜ் வீடியோவிலேருந்து பிகினிங் ஸ்டேஜ் ஸ்பீச் எல்லாம் கொஞ்சம் டவுன்லோட் பண்ணி பாருங்கள். எல்லாத்துலேயுமே இந்த இந்த சாதாரண ஒரு கடவுள் பாட்டை ஆண்டவனுக்குன்னு ஒரு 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 சினாரியோவில் பாட்டு இருக்கும்.
ம்
இப்போ மாரியம்மா உங்கள் மாரியம்மான்னு எல்லாரும் ஈஸ்வரி குரலில் இருக்கும். இப்போ இதே மசூதியில் பார்த்தீங்கன்னா அரே அல்லாஹ் அக்பர்னு சொல்லி அடுத்த ஒன்று பாடுவாங்க.
ம்
கிறிஸ்டியானிட்டினா அது ஒரு சாங்ஸ். ஆனால் அந்த சாங் அப்படியே ராக் சாங்ஸாக மாற்றினாப்புல, ஃபுல்லாக ட்ரம் சவுண்டு மாற்றினாப்புல.
ம்
ட்ரம் சவுண்டில் கடவுள் பாட்டே கிடையாது.
ம்
முதல் முரண்பாடே அது முரண்பாடு, கான்ட்ரவர்சி தான்.
ஆரம்பத்துலேருந்தே ஒரு கான்ட்ரவர்சியான ஆள் தான் அவர்.
எல்லாத்தையும் மற்ற மதத்தில் உள்ளவங்களை திட்டுறது, கலாய்க்கிறது, ஜாதியை பற்றி பேசுறது, இந்த மாதிரி வந்தார். Because our pure Christian கிடையாது.
அவங்க அப்பா வந்து கிறித்தவர், அவங்க அம்மா இஸ்லாமியர். இவங்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா திருநெல்வேலி மாவட்டம் செங்கோட்டையை சேர்ந்தவங்க. அங்கேருந்து அப்படியே மைக்ரேட் ஆகி மைக்ரேட் ஆகி ரேப் சாங்ஸ் பாடி சிறு வயசு முதலே அவருடைய குணாதிசயத்தையே வந்து எப்படி போர்ட்ரேட் பண்ணுவார்னா, இங்கே ஒரு அமைப்பு ஒன்று இருக்குல்ல, ஒரு ஒரு சிஸ்டமேட்டிக்கு. இந்த சிஸ்டத்தை உடச்சிங்கன்னா உங்களுக்கு கொஞ்சம் பேர் ஃபாலோவர்ஸ் வருவாங்க.
ம். ம்.
இந்த திங்கு திங்குன்னு டான்ஸ் ஆடுறாங்கல்ல, மொபைல் ஃபோனில் ஆடுறாங்க, டிக்டாக்ல, அவங்களெல்லாம் எப்படி நீங்கள் ரசிச்சிங்க?
ஆமா. சோசியல் மீடியால. ம்.
கொஞ்சம் கூட அறம் இல்லாமல், கொஞ்சம் கூட சமூக அக்கறை இல்லாமல் ஆடியவர்களை எப்படி நேசித்தார்கள்?
ம்.
ஆனால் கீழே கமெண்ட்ல திட்டிக்கிட்டு தான் இருப்பான், நான் பார்த்துக்கிட்டு தான் இருப்பான்.
திட்டுறவங்க திட்டுவாங்க, ரசிக்கிறவங்க ரசிப்பாங்க.
ரசிச்சுக்கிட்டே திட்டுவான், திட்டிக்கிட்டே ரசிப்பான்.
ம்.
அது மாதிரி இவர் அந்த புதுமையாக ஒரு விதமாக பேசணுன்னு அவர் மேலே ஒரு பெரிய ஈர்ப்பு எல்லாருக்கும் வந்துச்சு. அந்த ஈர்ப்பை வச்சு அதை காசாக்குனார். மற்ற மத போதகர்னா ஒரு ஒரு ட்ரெஸ் கோட்லேருந்து எல்லாத்தையும் மாற்றினார். ஒட்ட முடி வெட்டுறது, இங்கே ட்ரெஸ் கோடெலாம் பல கலரில் சட்டை போடுறது, இந்த மாதிரி அவருடைய ஸ்டைல்லாம் மாற்றி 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 மக்கள்கிட்ட பயங்கரமான இதாகினார்.
ம்.
இன்ஸ்டாகிராம் எல்லாம் வந்து இஷ்ட தேவ தேவன்றதுனால இன்ஸ்டாகிராம் தானே இப்போ ஆகிப்போச்சு.
ஆமா.
ஒரு கோடியே நாற்பத்தஞ்சு லட்சம் ஃபாலோயர்ஸ் வச்சுருக்காரு அவரோட இன்ஸ்டாகிராமில்.
ம்.
ஒரே ஒரு நல்ல கருத்து இல்லை, குப்பை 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 தான் அதில் இருக்குது. இந்த வந்து இதை வச்சு நல்லா சென்னையில் ஒரு வாட்ஸ்அப் குரூப் ஆரம்பித்து அதை வச்சு பணம் தான் ஃபுல்லாக கல்லாப்பட்டியை கட்டிட்டாப்புல. பணத்தை எக்கச்சக்கமாக பணம் இருக்குது.
வெல் செட்டில்டா இருக்காரு.
வெல் செட்டில்டா, வெல் வெல் செட்டில்டு.
ம்.
இதில் கிங் ஜெனரேஷன் சொல்லிட்டு, அது அர ஜெனரேஷன்னா வாரிசுகள் தானே, கிங்னா அரசன், எம்பையரோட வாரிசுகள் பேர் பாருங்க.
ம். ம்.
அப்படி வச்சு கோயம்புத்தூரில் ஒரு பெரிய சபை தனியாக வந்து ஒரு கோயில் கட்டுற அளவுக்கு, திருக்கோயில் கட்டுற அளவுக்கு காசு சேர்த்துட்டார்.
ம்.
எல்லாமே க்ரௌட் ஃபண்டு மக்கள்கிட்ட வசூல் பண்ணது தான். இதில் பார்த்தீங்கன்னா இவருடைய மனைவி முதல் தார் ரெண்டு முதல் தார மனைவிக்கு டைவர்ஸ் நோட்டீஸ் கொடுத்துட்டாரு. முதல் தாரத்து மனைவியோட அப்பா ரெண்டு குழந்தைங்களை தத்தெடுத்துட்டு வர்றாங்க. ஆனால் அவங்களாம் நல்லவங்க, நம்ம எல்லாரையும் போட்டு அடிக்க வேண்டியதில்லை.
ம். ம்.
அவங்க தத்தெடுத்துட்டு வர்றாங்க. அப்போ வந்து பொண்டாட்டியை போய் கிளப்புனாராம், பொண்டாட்டி வரலையாம் செக்ஸுக்கு, அதுக்காக அந்த பொண்ணோட தப்பாக இருந்துட்டேன்னு சொல்கிறான் விளக்கம்.
ம். ம். எல்லாம் சின்ன சின்ன பசங்க சார்.
பதினேழு வயசு பதினாறு வயசு நெய்பர் விட்டு பக்கத்துட்டு ஒன்று பதினாறு வயசு குழந்தை.
ம். ம்.
இதை பாருங்க, இதை வந்து ஒரு இன்னொரு ஃபாதர் ஒருத்தன்ட்ட சொல்கிறான் அந்த விஷயத்த. அவர் சொன்ன ஆடியோ லீக் ஆகிருக்கு. அவர் என்ன சொல்கிறாருன்னா, நீ முட்டி போட்டு உடனடியாக கடவுள்கிட்ட பாவ மன்னிப்பு கேட்டுரு, இல்லைன்னா நீ ஜெயிலுக்கு போயிடுவேன். அப்போ கூட இவரை மாட்டி விடலை பாரு, டேய் நீ பண்ணது அயோக்கியத்தனம், கடவுள் பேரை வச்சு ஏமாத்துற, உன்னை ரிமாண்ட் பண்ணுறேன் பாரு, உன்னை கம்ப்ளைண்ட் கொடுக்குறேன் பாருன்னு சொல்லவே இல்லை.
ம். ம்.
இப்போ இதில் எல்லாத்தையும் பார்த்தீங்கன்னா, இப்போ இந்த வழக்கு எப்படி வந்துச்சு அப்படின்றத விஷயம்.
ம்.
இது இதில் சார்லஸ்ன்னு ஒரு கேரக்டர், அவரும் வந்து ஊழியம் பண்ணுறவர் தான், கடவுளுக்கு ஊழியம் பண்ணுறவர்.
இவர் எப்படி சார் மாட்டினாரு? ஓகே. ம்.
அவருக்கு இது ரொம்ப நாளாக இந்த விஷயம் தெரிஞ்சிருக்கு.
ம்.
ஆனால் அவர் இப்போ போட்டு விட்டது கூட காம்படேட்டிவாக தான் போட்டு விட்டார்.
ஓ.
இவனை மாட்டி விடணும், பெரிய சமூக சேவை செய்யணும், இந்த பிள்ளைகளுக்கான நீதி வாங்கி கொடுக்கலாம் போட்டு விடல.
ம்.
இவனை இவனை டேமேஜ் பண்ணணும் இவன் இவன் அப்படிங்கிற மைண்ட் செட்டில் தான் அவர் போட்டு விட்டது. அப்போ என்ன செய்கிறாரு, அவர் வச்சு அந்த பிள்ளைங்க வெளியே வீட்டை விட்டு ஓடிடுச்சுங்க. அது ஓடி போய் ஒரு பள்ளிக்கூடத்தில் இருக்குதுங்க.
ம்.
பள்ளிக்கூடத்தில் தலைமை ஆசிரியர் சொல்லுது.
ம்.
தலைமை ஆசிரியர் மூலியமாக மூவ் ஆகி போலீஸுக்கு வருது.
ம்.
அந்த சார்லஸுக்கு ஒரு வகையில் நன்றி சொல்லிடலாம்.
ம்.
அவர் கலெக்டருக்கு ஒரு மெசேஜ் அனுப்பிட்டு சிஎம் செல்லுக்கு ஒரு கம்ப்ளைண்ட் போட்டு இது ஃபார்வர்டாகி வந்துட்டு இருந்தது. இப்போ என்னென்ன கோவையில் வந்து என்னென்ன வழக்கு போட்டிருக்காங்கன்னா, section nine of வழக்கு போட்டிருக்காங்க. நைன் ஆஃப் ஒன்று செக்ஷன் டென்னு செக்ஷுவல் அப்யூஸ் ஆக்ட் ரெண்டு போட்டிருக்காங்க. போக்சோவில் போட்டிருக்காங்க, பூரா போக்சோவில் போட்டிருக்காங்க.
ம்.
மொத்தம் இவர் மேலே வழக்கு பதிவு பண்ணி இப்போ அவரை தேடுறாங்க.
ம்.
இவர் தான் பெரிய இறைவனோட தூதராச்சே, தேவ தூதராச்சே. ஒரு ஆன்டிசிபேட்டரி பெயில் வாங்க முடியலையா?
ம்.
இப்போ நித்யானந்தா எப்படி ஆன்டிசிபேட்டரி பெயில் வாங்க முடியாது ஓடி ஒளிஞ்சிருக்காரா? அது மாதிரி இவரும் எஸ்கேப்பு, ஆள் ஃபோன் ஆஃப் பண்ணிட்டு ஓடிட்டாப்புல.
ம்.
அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த குழந்தைங்களாம் மிரட்டியிருக்காரு, நீ வெளியே போய் சொன்னீங்கன்னா உன்னை கொலை செஞ்சிருவேன்.
ம். ம்.
சின்ன பிள்ளைங்க தானே, யார் இருக்கா அனாதையில் ஆதரவற்ற பிள்ளைங்கப்பா, நீ தான் ஆதரவுன்னு அழைச்சிட்டு வந்து நீயே தாண்டா பயிரை தாண்டவுல என்ன பண்ண முடியும்?
ம். ம்.
அந்த குழந்தைங்களை மிரட்டி துன்புறுத்தியிருக்காரு. இதுக்கு இடையில பார்த்தீங்கன்னா மனைவி, அவங்க மனைவிக்கு நம்ம நன்றி சொல்லணும். முதல் தாரது மனைவி, அவங்க டிவோர்ஸ் நோட்டீஸ் கொடுத்தான்.
ம். ம்.
ரெண்டாவது ஒரு பொண்ணு, அதுதான் அந்த ஒரு ஃபாதர் சொல்லுவார், புதிய செருப்பை விட்டுட்டு பழைய செருப்பை தேடி போகிறான்.
ம். ம்.
மீம்ஸ் பார்த்தீங்களா இல்லை, அந்த லேடிக்கு நேராக பழைய செருப்பை வைக்கிறாங்க.
ஆமா.
அதுக்கு அர்த்தம் தெரியுதா இல்லையா?
ம்.
ஓட்டை போட்டு நம்பி போகிறாங்கிற கதை தான் இது. அவங்க பொண்டாட்டி சண்டை போட்டிருக்காங்க, நீ பிள்ளைங்கள்ட்ட நடந்துக்கிட்டு தப்பு, நீ எப்படி இதுமாதிரி நடக்க போச்சு நான் இருக்க உள்ளன்னு சண்டை போட்டிருக்காரு.
ம்.
அவங்களும் இதாக அதாவது சண்டை போட்டு வீட்டை விட்டு போயிட்டாங்க. இந்த குழந்தைங்களும் வீட்டை விட்டு போய் தான் இப்போ இவ்வளோ மேட்ரும் பஸ்ட் ஆகி இப்போ இது வந்திருக்கு.
ம்.
ரெண்டாவது இவன் ரொம்ப சீக்கிரமே மாட்டியிருக்கணும்.
ம்.
இவன் லே லேட்டு, இவன் மாட்டினது லேட்டு. பால்திநகரம் இருக்கா அப்படி இல்லை, ஜீசஸ் கால்ஸ் அவங்க வீட்டு விசேஷத்துலலாம் பங்கெடுத்திருக்காப்புல.
ம். ஓ! எல்லா பெரிய ஆட்களும் இவருக்கு தெரியும்.
ஏன்னா பணம் இருக்கு, இவர்கிட்டே பணம் இருக்கு.
ம்.
பணம் இருந்தால் தான் உலகத்துக்கே ஒன்று தெரியும்.
இவங்கலாம் எப்படி சார் கடவுள் பேரை சொல்லி மத்தவங்களை ஏமாத்துறது மட்டும் இல்லாம சின்ன பசங்க வாழ்க்கையும் கெடுக்குறாங்க இல்லையா சார்?
நான் ஒன்று சொல்கிறேன், இவருக்கு அதை அப்படியே வைங்க. நான் பாட்டுக்கு ரெண்டு சிஷ்யன் இருந்திருப்பான், ஒரு கார் இருந்திருக்கும், மீனாட்சி மீனாட்சின்னு திருவண்ணாமலை விழுந்து கும்பிடுவேன், எனக்கு இருக்க ஒரே ரொமான்ஸு இந்த அண்ணாமலையரை பார்க்கறது தான் அப்படின்னு சொல்லிட்டு இன்னைக்கு ஒரு தனித்தீவு வாங்குற அளவுக்கு உன்கிட்ட எப்படி காசு வந்துச்சு?
ம். எல்லாம் ம்.
நித்யானந்தா கேட்குறேன், எப்படி காசு வந்துச்சு? நீ இப்போ ஏன் ஓடி ஒளிஞ்சிருக்க? உன் மேலே ஒரு பாலியல் புகார் இருக்குது.
ம்.
இவ்வளோ சக்தி வாய்ந்த நீ ஆட அந்த கைலாசு நான் பார்த்தது இல்லைப்பா, கைலாசு அது வேற, அறிவுக்கு உகந்தது இல்லாத போயிடும் போகுது.
கைலாசத்தை யாரும் பார்த்ததில்ல. ம்.
அது பத்து வெள்ளைக்கார பொம்பளைங்க, நம்ம பொம்பளைங்க தான் சாமி இப்படி கும்பிட்றாங்கன்னா வெள்ளைக்கார பொம்பளைங்க அதை விட மோசமாக இருக்குதுங்க.
ம்.
அப்படி வரிசையில் நிற்குது. நித்யானந்தா ஹா சன்ரைஸ் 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 அப்படின்னு விரல தூக்குறாரியா, சூரியன் வருதியா, பார்த்துக்க எப்படிப்பட்ட விஞ்ஞானம்னு.
ம். புரியுது. ஆனா அவரும் இந்த மாதிரி பாலியல் வழக்குல தான் மாட்டினார்.
ஆனால் ஒரு ஆன்டிசிபேட்டரி பெயில் வாங்க முடியல நம்ம சுப்ரீம் கோர்ட்டில். இவ்வளோ பேரை ஹிப்னாட்டிசம் பண்ணுறவர் ஒரு பெயில் வாங்க முடியல, எதுக்கு டயாலிசிஸ் பண்ணிட்டு கிடக்குறாரு?
ம்.
நித்யானந்தா சொல்கிறேன், பெயில் வாங்க முடியல. இப்போ அதே தான் இவரும், யார்?
ம். John Jebaraj.
John Jaber போய் பார்த்தாக்க ஓடி ஒளிகிற, எதுக்கு ஓடிற? நீ உத்தமமான நேராக வந்து ப்ரெஸ்ஸை மீட் பண்ணு, போலீஸை போய் மீட் பண்ணி என்ன உன்னை தூக்கு தண்டனை போட போகிறாங்க போலீஸு, என்ன சார் குற்றச்சாட்டு?
ம்.
அவரே சொல்கிறாரு, கட்டி பிடிச்சா அது எப்படி தப்பாயிடும், ஆ கட்டி பிடிச்சா எப்படி தப்பாயிடும் அப்படின்னு சொல்கிறாருங்க.
அந்த ஆடியோல எல்லாமே சொல்லியிருக்காரு. ம். இவங்க காலத்துக்கும் கடவுள் பேரை சொல்லி இந்த மாதிரி ஏமாத்திட்டே இருக்கலான்ற ஒரு எண்ணத்தோட தான் இருக்காங்க இல்லையா சார்?
நம்ம ஏமாந்துக்கிட்டு இருக்க வரையும் அவன் ஏமாத்திக்கிட்டு இருக்க போகிறான்.
ம்.
நீ உஷாராயிட்டுனா அவன் எங்கே போய் ஏமாத்துறது நம்மளை? ஏங்க இந்த பையனை பாருங்கள், அவங்க ஒரு இந்த டோன்லாம் ஒரு மாதிரி இருக்கும்.
ம்.
அவங்க எப்படி நம்ம வந்து ஓம் மந்திரம் மந்திரம் அப்படி சொல்கிறாங்கல்ல, அந்த டோன் வேறு மாதிரி இருக்கும்.
ம்.
ஐயருக்கு கோயில் முடிஞ்சதுன்னா வேறு டோன் ஆகிடும்.
ம். ஆமா.
அது மாதிரி வீரனுக்கெல்லாம் கும்பிட்றாங்க, ஹை அப்படிமா கத்தியை வச்சு.
ம்.
அப்புறம் நார்மலாக அவங்க நார்மலாக இருப்பாங்க.
ம்.
அவங்க ஒரு டோன் வச்சு, இந்த பையனை பாருங்கள், இவனுக்கு சின்ன வயசுலேருந்து இவனுக்கு வாய் பேசாது, காது கேட்காது, கண்ணு தெரியாது. ஹெலன் கெல்லரு, ஹெலன் கெல்லரை ஒருத்தன் பெரிய எழுத்தாளராக மாற்றினான்.
ம்.
பிறவி குருடு, பிறவி செவிடு, பிறவி ஊமை, பிறவி ஊமை ஹெலன் கெல்லர்.
ம்.
அவங்கள வந்து ஒருத்தன் வந்து பெரிய எழுத்தா, அவன் பேர் சுமாவன், எழுத்தாளராக மாற்றினான்.
ம்.
இவர் பெரிய ஹெலன் கெல்லரு. இந்த பையன் இப்போ பேச போகிறான் பாருங்க அப்படின்னு, ஓ பேசிட்டான் பாருங்கன்னு பேசுகிறான்.
அது எப்படி சார் பேச வைக்க முடியும்? இவ்வளவு பிறவியில இருந்தா பேசாதவன்.
அப்பா அதான்ப்பா நம்ம எண்டு டாக்டராலே முடியாது. அதான் இஎன்டி எண்டு டாக்டரு.
ம். ம்.
எண்டுன்னு வச்சான் பாரு, அது எண்டு தான். அது காது காது மூக்கு தொண்டை.
ம்.
இந்த எனக்கு ஒருத்த காது கேட்காது, மூளை ஆப்ரேஷன் பண்ணிட்டாங்க.
ம். ம்.
எங்கே படித்தாங்கன்னு தெரியல, எந்த காலேஜில். காதும் கேட்கல, பிரச்சனையும் சால்வ் ஆகலை.
ம்.
அப்போ ஒன்று முடியாதுன்னு ஒன்று தோணுது இல்லை.
ம்.
இங்கே பாருங்க நிறைய ஆளர் அவன் சொல்கிறான், இறந்தவர்களை உயிர் உண்டாக்க முடியுமா அவரால் அப்படின்றாயா.
ஆ.
யாராலப்பா முடியும்?
எப்படி முடியும்? ம்.
மெட்ராஸ் மார்ச்சரில் இருக்கு இப்போ போனோம், இரநூறு போனோம். நான் அவனோட பெயில் கூட எடுத்துடலாம், வந்து ஒருத்தனை உயிர் உண்டாக்க சொல்லு.
ம். புரியுது.
உயிரெல்லாம் உண்டாக்க வேண்டாம், இந்த கண்ணை சிமிட்ட வச்சிரு போதும்.
எப்படியெல்லாம் சொல்லி மக்களை ஏமாத்துறாங்க பாருங்க சார். அதையும் நம்பி அவ்வளோ பேர் கூட்டம் கூட்டமா போறாங்களே சார்.
இதை விட ஏன் கேட்குறேன், ஒருத்தனை வந்து பேய் பிடிச்சிக்கிச்சான். அந்த சாமியார் இப்படியே பார்க்குறாரு, அதுக்கு மியூசிக் வேறு போடுறாங்க நம்ம பசங்க.
ம்.
அவனோட ஆணுறுப்பை பிடிச்சி இழுக்கிறாரு, பேய் சரியாயிடுச்சு. அப்புறம் பார்த்தா இவங்களுக்கு ரெண்டு கிட்னியும் ஃபெயிலியர் ஆயிடுச்சு.
ம்.
ரெண்டு தானம்மா? ஆமாம் ரெண்டு, அப்புறம் இருபது கிட்னியாக இருக்குது. அவங்கள்ட்ட அதை அதை அப்படியே எக்ஸ்டாப்ளிஷ் பண்ணுறாங்க நிறையாளரை. ரெண்டு கிட்னி ஃபெயிலியர் ஆயிடுச்சு. இந்த அக்கா மேலே கப்சி இப்போ மாதிரி இருபத்தி மூணு அப்ளிகேஷன் ஒரு டோனில், இதுக்கு பேர் அக்கா மேலே கப்சி அப்படின்னு ஒரே ரேண்டமாக இருக்கும். தமிழ் வந்து ஏற இறங்க இருந்தால் தான் தமிழ். அவரே அக்கா மேலே கப்சி மாதிரிலாம் அதேமாதிரி ரெண்டு கிட்னி இவங்களுக்கு ஃபெயிலியர் ஆயிடுச்சு, இப்போ இவங்களுக்கு சரியாயிடும். இந்த சிடி கேசட்டை பாருங்கள், இந்த சிடி கேசட்டு இது ஒரு வருஷமாக ஜெபிச்ச கேசட்டு, இப்போ சரியாயிடும்னு சொல்லி வயிற்றுல வச்சோன்னே கிட்னி சரியாயிட்டுக்கிறாயா. டயாலிசிஸ் பண்ணிக்கிட்டு இருக்கான் அவன்.
இது பேசி வச்சு பண்றாங்களோ சார்? இவங்களை கூட்டிட்டு வந்து நடிக்க வைக்கிறாங்களா?
முழுக்க செட்டிங்க, ஏன் மக்களை ஏமாத்துறதுங்க.
ம்.
இப்போ நம்ம பேசுறத பாரு, ஒரு ஆர்எஸ்எஸ்காரன் பேசுகிற அளவு கொண்டு வந்துட்டாங்க நம்மளை.
ம்.
நம்ம பேசதான் செய்வோம், எங்கே தப்பு நடந்தாலும். நம்ம ஆர்எஸ்எஸ் கிடையாது.
இது தப்பா தான் பேசுறீங்க. இது நடக்கிற விஷயத்த நீங்க சொல்றீங்க.
நான் இது பொய்யா இல்லையே, பொய்யா இருக்கு.
நாளைக்கு இதை பார்த்து நாளைக்கு நாலு பேர் ஏமாறக்கூடாதுன்னு நீங்க பேசுறீங்க.
எதுக்கு ஏமாறுறீங்க? ஏங்க எல்லா சாமியாரும் கடைசியில் பொம்பளைட்டா போய் நிற்பான்.
ம்.
காரணம் பொம்பளைகிட்ட போகிறதுக்கு தான் சாமியாராகவே ஆனான்.
ம்.
ஒருத்தர் சொல்லு பாலியல் அபியூஸில் மாட்டாத ஒரு சாமியார்.
எல்லாருமே.
நித்யானந்தா நித்யானந்தா இருக்கட்டும், பிரேமானந்தா இலங்கையில் பிறந்து வந்து இங்கே ராயப்பேட்டை ஜிஹெச்சில் அனாதையா செத்தான், கன்விக்ஷன் ஆனான்.
ம். ம்.
அவ்வளோ பெண்கள் வாழ்க்கையை சீரழித்து வீடியோ எடுத்தவன் பிரேமானந்தா.
ம்.
வீடியோ எடுத்ததாகவும் தான். அந்த வீடியோ யாருக்கு போணுச்சுங்கிறதெல்லாம் பதில் இல்லை.
இப்போ இந்த ஜான் ஜெபராஜுமே பார்த்தீங்கன்னா இவ்வளோ பணம் இருக்கு, இவ்வளோ மக்களை ஏமாத்திருக்காரு. ஆனா இப்போ கேஸ் பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு குழந்தைங்க தான் வெளியே சொல்லியிருக்காங்க. சொல்லாதது எத்தனையோ இருக்கும் இல்லையா சார்?
இருக்கு, சொல்லாதது எவ்வளவோ இருக்குது, நிறைய இருக்குது. இந்நேரம்லாம் அவங்களாம் மிரட்டப்பட்டிருப்பார்கள், பணம் கொடுத்து சரி கட்டப்பட்டிருப்பார்கள். இதுவுமே வந்து இந்த சார்லஸ் கம்ப்ளைண்ட் கொடுத்த கொடுத்தான் பாருங்க, அவரும் ஒரு போதகர் தான்.
ம். ம்.
அவருக்கு இவருக்கு தொழில் போட்டி.
ம்.
எப்படி தொழில் போட்டி?
தொழில் போட்டி.
ஏட்டையா பாருங்க, ஒரு பிச்சைக்காரன் எவ்வளோ அழகாக கேட்ச் பிடிக்கிறான், நீங்கள் சரியாக கேட்ச் பிடிக்கலன்னு சொல்லுவாங்கல்ல.
ம்.
இவங்களுக்கும் நடந்த தொழில் போட்டியில் பாட்டி விட்டது.
ம்.
ஏன்னா இவருக்கு இது ஒரு வருஷத்துக்கு முன்னாடியே தெரியும் இந்த மேட்ரு.
புரியுது.
தெரிஞ்சவொடனே வரல வரல இல்லை
அன்னைக்கே சொல்லியிருந்தா நான் பல பெண்களை வந்து காப்பாத்திருக்கேன்.
காப்பாற்றிருக்கலாம். இப்போ இவர் ஓடி ஒளிஞ்சாச்சு. ஒளிஞ்சோடனே எல்லா செட்டிங்கும் போட்டுருவாங்க. இப்போ எல்லா செட்டிங்கும் போட்டு தப்பிச்சு வெளில வர்றதுக்கான எல்லா நடவடிக்கையும் மேற்கொள்வாங்க.
ம்.
இப்போ இதை நம்ம ஓவராக பேசுகிறோம்ல, சிறுபான்மையினருக்கு எதிராகவே நம்ம பேசிட்டோம்னு கிரியேட் பண்ணுவாங்க.
ம்.
இது ஒரு சாபக்கேடுங்க அந்த நாட்டில்.
ம்.
தப்பு எவன் செஞ்சாலும் தப்பு தான். நான் நித்யானந்தாவையும் திட்டி தான் இருக்கேன்.
ம். புரியுது.
நான் நித்யானந்தம் திட்டுறேன், பிரேமானந்தம் திட்டுறேன். இது காஞ்சிபுரம் கோயிலில் தேவநாதன் கோயில் கருவறைகளை வைத்து பெண்களோட உல்லாசமாக இருந்தான்.
எந்த மதத்துல தப்பு பண்ணாலும் கேட்க வேண்டியது.
மதத்தை தள்ளுங்க, மனிதராக முதல்ல இருக்கு. இது தப்பு இல்லையா?
ம். ம்.
ஒரு அண்டரேஜ் பொண்ணோட நீ தப்பாக இருந்திருக்கிறிய.
இல்ல சார், இப்போ இந்த பதினேழு பதினெட்டு வயசு பொண்ணுங்க வந்து இப்ப அப்பா அம்மா இல்லாம அனாதையா இருக்கிறவங்கள பாத்துக்கணுன்ற ஒரு கட்டாயம் இருந்து அந்த மாதிரி சொல்லி தானே அவங்க காசுலாம் டொனேட் பண்றதெல்லாம் வாங்கி தான் இவங்க செலவு பண்ணி இவ்வளவு ஆடம்பர வாழ்க்கை வாழறாங்க.
ஒன்றும் இல்லை. நீ இப்போ இப்போ கோடீஸ்வரன் ஆகணுமா? ஒன் இயர் ப்ராஜெக்ட் இருக்குது, ஒன் இயரை கம்ப்ளீட் பண்ணு கோர்ஸ், கோடீஸ்வரன் ஆயிடலாம்.
என்ன கோர்ஸ்?
நான் சாதாரண பிள்ளைங்களுக்கு அழுக்கு ட்ரெஸ் எடுத்து வந்து மாட்டி விடு, மாட்டிட்டு ஃபோட்டோ போடு, ஃபோட்டோ போட்டு எக்ஸ் வலைதளத்தில் இன்ஸ்டாகிராமில் போடு, இந்த மாதிரி பத்து அனாதை குழந்தைகள் வச்சுருக்கேன் சார், எங்களில் ஒரு ஐம்பது அனாதை குழந்தைகள் இருக்காங்க சார், அவங்க எல்லாருமே ஹெச்ஐவி பாதிக்கப்பட்டிருக்கு, இல்லை கேன்சர் பாதிக்கப்பட்டிருக்கு, நீங்கள் என்ன டொனேஷன் பண்ணுறீங்கன்னா டொனேஷனாமா, சரி எல்லாத்தையும் ப்ரொஃபைல் அனுப்புனா ரெடிமேடு ப்ரொஃபைல் பக்க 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 பக்கன்னு வரும்.
ம்.
அது பார்த்தா உண்மையிலே ரியாலிட்டியாக இருக்கும். அப்படியே ஃபோட்டோஸ் விஷுவல் இமேஜ் இருக்காது.
ம்.
சரி ஓகே, நீங்கள் எங்கே இருக்கீங்க, எங்கே இருக்குது அனாதாசிரமம்? சார் அண்ணா நகரில் இருக்குது. சரி நான் அண்ணா நகர் கிளம்புறேன், கார் ஆடுறா வாடா போவோம் அப்படின்னு சும்மா சொல்லணும்னு வச்சுக்கோங்க. சார் அண்ணா நகரில் ஆஃபீஸ் இருக்குது, ஆனால் பட் நாங்கள் வச்சிருக்கிறது நெல்லூர் தாண்டி வச்சுருக்கோம் அப்படிம்பாரு.
நம்ம வரேன்னு சொன்னா இப்படி மாத்திடுவாங்க.
அதை மீறி நீ வந்து தான் அவனை அடம்பிடிச்சின்னா ஒத்துக்கவே மாட்டாங்க. ஜிபே பண்ணுங்க, ஜிபே பண்ணுங்க, ஜிபே பண்ணுங்க, ஆ ஸ்கேனரோடு அனுப்புகிறாங்க.
ம். ம். ஸ்கேனரோட அனுப்புவாங்க.
அப்போ இது ஏமாத்து தானே இது?
ம்.
இதே வேலையை தான் இவங்க செய்கிறாங்க. இவங்க யார்? நீ யார் அனாதை குழந்தைகளை வச்சு ஆசிரமம் நடத்துறது? நீ யார்? அதுதான் கவர்மெண்ட் நடத்துதப்பா.
ம்.
உங்கள்கிட்ட நான் தான் நூறு அனாதை குழந்தைங்க இருக்கேன், நானே கார்பரேஷனில் லிங்க் உள்ளவன் தான், சர்க்காரோட தொடர்பில் உள்ளவன் தான்.
ம்.
எங்கே இருக்குது சொல்லு, நானே இப்போ டெம்போ ட்ராவலர் வச்சு ஜிஹெச்சில் அந்த கவர்மெண்ட் ஆர்பனேஜில் கொண்டு சேர்க்குறேன். ஏ எய்ட்ஸ் குழந்தைங்களை நீ ஏப்பா வச்சு பாதுகாக்கணும்?
அந்த ம்.
எழும்பூரில் இருக்கியா எய்ட்ஸ் கட்டுப்பாட்டு மையம், அங்கே கொண்ட குழந்தைங்களை வச்சுக்கோங்க.
ம்.
கேன்சர் குழந்தைகளை நீ அதுக்கு வச்சு பாதுகாக்கணும்? அடையாறில் தனியாக கேன்சர் இன்ஸ்டியூட் குழந்தைங்களுக்கு தனியாக இருக்குது. இதெல்லாம் பொய் ஏமாத்து, இது ஒரு ஸ்கேம்.
ம்.
இது
இவரோட சொத்து மதிப்பு எவ்வளவு சார் இருக்கும்?
கூட்டி கழிச்சு பார்த்தா பல நூறு கோடி இருக்குங்க அவர்கிட்ட.
அவ்வளோ இருக்குமா சார்?
கண்டிப்பாக ஏகப்பட்ட ரூபா உலகம் பூரா இவர் கான்டாக்ட் இருக்கு இவருக்கு.
ம்.
அதாவது நீ வந்து இப்போ உலகம் ஃபுல்லாகவே வந்து கிறிஸ்டியன் நாடு வந்து அதிகம்.
ம்.
ரைட். ஆனால் அவங்கெல்லாம் வந்து வேறு கிறிஸ்டின், ரோமன் கத்தோலிக் சிஎஸ்ஐன்னு ரெண்டு இருக்காங்க. இதில் ஒரு கிளை பிரிஞ்சு வந்து பெந்தகஸ்தே.
ம்.
பெந்தகஸ்தேங்கிறது வந்து பைபிளை ஃபோக்கஸ் பண்ணுவாங்க, கொஞ்சம் நகை இதெல்லாம் போட விரும்ப மாட்டாங்க.
ம்.
அதிலே கிளை பிரித்து பிரித்து கொண்டு போகிறாங்க.
ம்.
அதுக்குள்ளே ஒரு கிளை, அதுக்குள்ளே ஒரு கிளை, அதுக்குள்ளே ஒரு கிளை, பிரித்து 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 தனி அரசாங்கமே இவங்கள்ட்ட இருக்குது.
ம்.
சிஎஸ்ஐ அந்த சர்ச் சொல்கிறாங்களே, தனி கவர்மெண்ட் அவங்க நடத்துறது.
ம்.
அவங்கள்ட்ட அவ்வளோ ஃபண்டு இருக்குது. இப்போ நம்ம கோயில் பணம்லாம் பார்த்தீங்கன்னா ஹெச்ஆர்என்சி போயிடும், இந்து அறநிலைத்துறைக்கு.
ம்.
ஆனால் இவங்க பணம் எங்கே போகுது?
ஃபுல்லா ட்ரஸ்ட்ல இவங்களுக்கு காசு வந்துட்டே இருக்கும்.
ட்ரஸ்ட்டு தான் ஃபுல்லாக.
ம்.
ட்ரஸ்ட்டுனாலே நம்பிக்கை, அறக்கட்டளை, பரிதாபம்.
ம்.
ஆல்ரெடி ஏழை, ஆல்ரெடி அப்பா அம்மா தெரியல, ஆல்ரெடி எங்கள் வீட்டில் கைவிடப்பட்ட வயதான முதியவர்களாக இருக்கும். ஆனால் அதுக்கும் பிறகு எங்களை பணமாக்குற பாரு, இதுதான் ஒரு பெரிய வேதனை.
ம். அந்த குழந்தைங்களோட மனநிலைமை எப்படி இருக்கும்?
என்ன கொடுமை, சின்ன பிள்ளைங்கள்ட்ட மிஸ்யூஸ் பண்ணுறது.
ம்.
இது இருக்கணும் தான் உங்கள்கிட்ட ஆரம்பத்திலே சொன்னனுங்க.
ம்.
இது இல்லாமல் எப்படி இருக்கும்? இது கண்டிப்பாக இந்த தவறுகள் இருக்கும், தவறுகள் நடக்குது, நடந்துக்கிட்டு தான் இருக்குது.
ம்.
இதெல்லாம் முதல்ல இது மாதிரி ப்ரைவேட்டாக என்ஜிஓக்களை தடை பண்ணிட்டாங்க இந்தியாவில்.
ம்.
அப்புறம் என்ன என்ஜிஓ, நான் கவர்மெண்ட் ஆர்கனைசேஷன் எதுக்கு வச்சுருக்காங்க? ஊற்றி எல்லாத்தையும் அள்ளி அள்ளி கொண்ட கவர்மெண்ட்டில் போடு. நீ வந்து சாமி கும்பிட்றியா கும்பிடு, நீ சர்ச்சு வச்சிருக்கியா நடத்து, நீ கோயில் வச்சிருக்கியா தனியாக நடத்து.
ம்.
ஆனால் ஒன்று வந்து மானிட்ரேஷன் பண்ணப்படும், அரசாங்கத்தால் மானிட்ரேஷன் பண்ணணும்.
ம்.
சும்மா ஆளாளுக்கு ஒன்று ஒன்று வச்சு நடத்திக்கிட்டு இருந்தால் என்ன அர்த்தம்?
இப்ப இவ்வளோ விஷயம் நடக்குது, இவ்வளோ பரபரப்பா பேசுறோம். ஆனா போலீஸ் அவரை இன்னும் அரெஸ்ட் பண்ணாம இருக்காங்களே சார்.
அரெஸ்ட் பண்ணுற இடத்துல ஏங்க அவங்கெல்லாம் இருக்காங்க? அவ்வளோ அசால்ட்டாக ஒரு கேள்வி கேட்டீங்க.
அவ்வளோ பவர். ம்.
ஏங்க அவங்க வேறு மாதிரி கான்டாக்டில் இருக்காங்கங்க.
அப்போ இந்த மாதிரி கான்டாக்ட் இருந்தா நம்ம என்ன தப்பு வேணா பண்ணலாமா?
கான்டாக்ட் அவங்கள்ட்ட பணம் இருக்குது, கான்டாக்டை உருவாக்குறாங்க. போலீஸ் என்னங்க பண்ணும் அவங்கள போய்? இதில் இவர் தப்பிக்க முடியாது.
ம்.
ஆனால் இதெல்லாம் இன்னும் இன்னும் முன்கூட்டியே நடந்திருக்கணும் இதெல்லாங்கிறது என்னோட கருத்து.
ம். அந்த ஆடியோலயும் பாத்தீங்கன்னா ரொம்ப கேஷுவலா பேசுறாரு அவர்.
ஏங்க அவன் மேடையிலே எப்படி தாங்க பேசுவான் இருந்தாலும் யாரையும் மதிக்க மாட்டான்.
ம்.
மற்ற மதத்தில் உள்ளவங்களை கேவலமாக திட்டுவான், சாதி சொல்லி திட்டுவான், மேடையில் நின்று ஆடுறது. இந்த தூத்துக்குடி கொத்தனார் அப்படின்னு ஒரு பாட்டு வந்துருக்குல்ல இப்போ, ரொம்ப ஆகப்பெரிய கருத்துக்கள் சொல்கிற பாட்டு இல்லை அது.
ம். ம். ம்.
அந்த பாட்டெல்லாம் ரீமிக்ஸ் பண்ணி பாடியிருக்காங்க.
ம்.
வீட்டில் ஐநூறுரூவா இல்லை ஆயிரம் ரூபா இல்லை அப்படின்னு ஒரு பாட்டு, அதை ரீமிக்ஸ் பண்ணி, அதாவது அப்டேட் அப்கிரேடட் அப் அப்டேட் பண்ணிட்டான்.
ம். ம்.
பண்ணோன்னே இந்த இளைஞர்கள் மற்றும் வாலிப வயசு பெண்கள் எல்லாம் எப்படியும் நம்ப வைக்கலாங்கிற மாதிரி ஆயிட்டு.
இப்படியும் கடவுளை நம்ப வைக்கலாம். ம்.
எந்த வகையிலையும் கடவுளுங்கிறது பெரிய ஃபினான்ஷியல் போர்ட்ரேட்டாக மாற்றிட்டாங்க.
ம்.
பெரிய லெவலில் நம்மளோட நம்பிக்கையோடு விளையாடுறாங்க. எந்த சூழலையும் சொல்கிறேன், இந்த தொலைக்காட்சி வழியாகவும் தம்பி நெறியாளர் கா விக்கி வழியாகவும் சொல்கிறேன், எந்த சூழலையும் மனிதன் கடவுளாக முடியாது.
கண்டிப்பா சார்.
இது ஒரே புரிதல் தான். நான் பேசுனது உங்களுக்கு எவ்வளோ பிடிச்சது இல்லை என் மேலே எவ்வளோ எதிர்த்தர்க்கம் வச்சிங்கலாம் எனக்கு தேவையில்லை. என்னோட விஷயம், நான் மெசேஜ் சொல்கிறது என்னோட வேலை.
ம்.
நான் சொல்லிக்கிட்டே தான் இருப்பேன். அது எந்த மதமானமாக இருக்கட்டும், எவனாக இருக்கட்டும், நான் தப்பு சொல்லிக்கிட்டே தான் இருப்பேன். ஆனால் மனிதன் கடவுளாக முடியாது. அதுக்கான பாசிபிலிட்டிஸே இல்லை. ரெண்டு கை ரெண்டு காலு எல்லாம் இயங்காம போன போய் ஸ்டீஃபன் ஹாக்கின்னு சொன்னார், கடவுள் என்பவர் இருப்பதற்கான வாய்ப்புகளுக்கான சாத்தியக்கூறே இல்லைன்னார்.
ம். ம்.
சுத்தம் முழுவதும் இயங்க முடியாமல் போய்விட்டது நரம்பியல் பிரச்சனையில். அப்போ கூட ஸ்டீஃபன் ஹாக்கின் சொன்னது, கடவுள் என்பவர் இங்கே இருப்பதற்கான வாய்ப்புகளே இல்லை என்று.
புரியுது.
நான் இப்போ பொட்டு வச்சுருக்கேன் அப்படின்னா அது எனக்கு ஒரு நம்பிக்கை, ஒரு பீஸ்ஃபுல். நான் கோயிலுக்கு போவேன். பட் எனக்குள்ளே இருக்கிற பகுத்தறிவுங்கிறது வேறு.
ம்.
நான் என்னை மூட பழக்க வழக்கம்லாம் செய்ய முடியாது.
ம்.
என்னை நீ ஒரு தனி மனிதன் கடவுள் என் காலில் விழு நான்லாம் விழ மாட்டேன். கும்பிட்றது தான் ஆயிரம் கோயில் இருக்குது தம்பி.
கோயில போய்
போய் தஞ்சாவூர் கோயிலை போய் பாரு, ஐயாயிரம் வருஷம் மேலே ஆயிட்டு.
ம்.
பெருவுடையார் கோயிலை போய் பாரு, ராஜராஜ சோழன் கட்டி வச்சிருக்கான். பழனி முருகன் கோயிலுக்கு போ, எவ்வளோ கோயில் இருக்குது நம்மள்ட்ட. நீ யார் புதுசாக ஏஜென்ட்டு?
ம். அவங்க தான் சொல்றாங்க, கடவுளோட தூதுவர் சொல்றாங்களே.
பிராமண எதிர்ப்பே எனக்கு அப்படிதான். நீ யாரு? யார் தூதுவர்? நீ எப்படி எனக்கு ஏஜென்ட் ஆக முடியும்? நான் நாட்டாமோட்டு பங்காளி, பங்காளி விட்டு நாட்டாம கவுண்டமணி.
ம்.
நான் டைரெக்டாக டீல் பண்ணிக்கிறேன். நான் போய் கடவுள்கிட்ட, கடவுள் வந்தாராம் நேரில், என்ன வர வேண்டும் கேளுன்னாராம்.
ம்.
அது எந்த கடவுள் வேணுமோ வச்சுக்க, என்ன வர வேண்டும் கேளுன்னாராம்.
சரி.
எனக்கு என்ன வேணும்னே உனக்கு தெரியல, நான் உன்னிட்ட வரம் கேட்டு என்ன பண்ண போறேன்?
ம்.
நான் பக்தன்.
ம்.
எவ்வளோ பெரிய நாத்திக சிந்தனை தெரியுமா?
புரியுது.
என்ன வேணும் நீ கடவுள் நீ கேட்குற, எனக்கு என்ன தேவைன்னு தெரியலையா?
நான் யாருன்னு தெரியாம முன்னாடி வருவேன்.
அதனால் அதுக்கெல்லாம் இங்கே வாய்ப்பே இல்லை. கடவுள் கடவுளுங்கிறது வந்து அதை பற்றி இப்போ பேச வேண்டாம், பெரிய சப்ஜெக்ட். நீ பிறக்கிறதுக்கு முன்னாடி, நான் பிறக்கிறதுக்கு முன்னாடி, நம்ம அப்பா அம்மா பிறக்கிறதுக்கு முன்னாடி ரொம்ப வருஷமாக அது ஒரு கான்செப்ட் இருந்துகிட்டு இருக்கு. நம்ம அதை பற்றி பேசி அது அது அதுக்கான வயசு நமக்கு இல்லை.
ம்.
அது தப்பும் கூட. அது இயேசுவாக இருக்கட்டும், இயேசு வாழ்ந்தவர், எளிமையாக இருந்தவர், யாராவது அப்படி இருக்காங்களா?
இப்ப அவர் பேச சொல்லி தான் சார் சம்பாதிக்கிறேன்.
கோடிகளில் புரள்றாங்களே சொல்லுங்க.
ம்.
அதெல்லாம் நம்ம பேச வேணாம், அது அப்பாற்பட்ட சப்ஜெக்ட்.
இப்ப இந்த கேஸ்ல அவர் அரெஸ்ட் பண்ணுவாங்களா மாட்டாங்களா சார்? பண் எந்த அளவுக்கு அவருக்கு நடவடிக்கை எடுப்பாங்க?
நிச்சயமாக அரெஸ்ட் பண்ணாதான் நியாயம். இதுக்கு முன்ஜாமீன் கிடையாது, முன்ஜாமீன் கிடையாது. கண்டிப்பாக கைது செய்யப்படுவார்கள். இல்லை தனியாக போய் எங்காவது தீவு வாங்குறாரோ, ஜான் ஜாபர் இந்த வழக்கில் நிச்சயமாக கைது செய்யப்படுவார். கைது செய்யப்பட்டார்னா குறைந்தபட்சம் அறுபதுலேருந்து தொண்ணூறு நாட்களுக்கு பிணை கிடைக்காது. மேலும் அவர் மேலே கம்ப்ளைண்ட் ரேஸ் ஆகுங்கிறது என்னோட ஒரு கெஸ்ஸிங்.
ம்.
அப்படி இருந்தால் குண்டாசு போடலாம். குண்டாசுலாம் போட்டால் ஒரு பத்துலேருந்து பதினாலு ஆண்டு லைஃப் கூட ஒரு சிறை தண்டனை கொடுக்கலாம்.
ஓ, பதினாலு வருஷம் உள்ள இருக்க மாதிரி.
கண்டிப்பாக லேட்டஸ்ட் அமெண்ட்மெண்ட் ஆக்டை போய் பாருங்கள்.
ம்.
இல்லை இல்லை வேறு ஏதாவது உயிர் சேதம் ஏற்பட்டிருக்கான்னு பார்க்கணும்ல.
ம். இதுக்கு முன்னாடி எத்தனை பேர் வாழ்க்கையை அப்படி கெடுத்திருக்காரு?
எதுத்துக்கா ஆ ஏதாவது நடக்குது. விசாரணை எப்படி ப்ரிலிமினரி ஸ்டேஜ்லான்னு இருக்குது.
ம். ம்.
உடல் விசாரணை பண்ணவங்களாம் தெரியும் வேறு என்ன நான் அயோக்கியத்தனம் பண்ணியிருக்குன்னு. சட்டம் ஜான் சாப்பரை நெருங்கி விட்டது.
ம்.
நீ இனிமேல் தப்பிக்க முடியாது. சட்டம் வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருக்க வரையும் தான் வேடிக்கை பார்த்துட்டு இருக்கோம். உன்னை டச் பண்ணிட்டேன்னா நீ தப்பிக்க முடியாது. கண்டிப்பாக குழந்தைகள் மீது கை வைக்கிற யாராக இருந்தாலும் இந்த நாட்டில் உரிய தண்டனை வாங்கி கொடுக்கணும். வாங்கி கொடுப்பதற்கு Galatta சேனலும் தமிழ்வேந்தனும் நிற்போம்.
கண்டிப்பா சார். ரொம்ப நன்றி சார்.
நன்றிங்க.